It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நஷ்டம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா cook with Comali season ஃபைவோட இன்னைக்கு எபிசோடோட ஃபுல்லாக வந்து நம்ம பார்த்து முடிச்சாச்சு. எபிசோட் நம்பர் சிக்ஸ் இன்றைக்கி வந்து எப்படி இருந்தது, என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறத குயிக்காக ஒரு ஃபுல் ரிவ்யூவாக வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் டாஸ்க் வந்து நடந்தது. நேற்று வந்து அக்ஷய் கமல் அண்ட் அக்ஷிதா வந்து அந்த அட்வான்டேஜ் டாஸ்க் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி அதே மாதிரி சண்டேக்கான அட்வான்டேஜ் டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் வந்து பேர் எல்லாமே வந்து பிரிஞ்சிடறாங்க. ஸோ இந்த ஒரு பேர் தான் அப்படிங்கிறது தெரியும். ஸோ நேற்றே வந்து இவங்க இவங்க எல்லாருமே வந்து பேராக இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அட்வான்டேஜ் டாஸ்க்கு சண்டேல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான். ஸோ நுங்கு அண்ட் இளநீ இது ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீமுக்கும் நிறைய கொடுத்துருவாங்க. குக்காக இருக்கிறவங்க வந்து அதை நோண்டி வந்து பார்த்திங்கன்னா நுங்கையும் இளநியும் கலந்து குடிக்க வைக்கணும். ஸோ எந்த பேர் வந்து அதிகமான ஒரு டம்ளர் கோமாளிங்க தான் குடிக்கணும். ஸோ கோமாளிங்க யார் வந்து அதிகமாக குடிக்கிறாங்களோ அந்த டீம் வந்து Winner அப்படிங்கிறது தான் வந்து கான்செப்ட். ஸோ இது வந்து இதுக்கான ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அன்ஷிதா வந்து ஆறு டம்ளர் குடிச்சு இதில் வந்து வின் பண்ணிடுறாங்க. ஸோ ஃபைனலாக வந்து Akshay Kamal and Anshitha one second வந்து அந்த அட்வான்டேஜ் டாஸ்க்கை வந்து வின் பண்ணுறாங்க. ஸோ அட்வான்டேஜ் டாஸ்க் வின் பண்ணனால இவங்களுக்கு கிடைக்கிற ரெண்டு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா வந்து ஹிண்ட்ரன்ஸ். இப்போ நெக்ஸ்ட் நடக்கிற மெயின் டாஸ்க் வந்து ஹிண்ட்ரன்ஸ் வந்து இவங்க வந்து ஆஃப் the time வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டென் டென் மினிட்ஸ் அப்படின்னா ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இவங்க யூஸ் பண்ணால் போதும், மற்ற எல்லாருமே வந்து டென் மினிட்ஸும் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அட்வான்டேஜ். அண்ட் இன்னொரு அட்வான்டேஜ் வந்து இவங்க வந்து டஃப்னு நினைக்கிற ஒருத்தவங்களுக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு டிஷ் வந்து பண்ண சொல்லலாம். இவங்க சூஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய் கமல் வந்து திவ்யா துரைசாமி. ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து செஃப் ஆஃப் the week வந்து வாங்கினாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பீர்க்கங்காயில் சம்திங் வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து அட்வான்டேஜ் டாஸ்கில் வந்து அந்த அட்வான்டேஜ் எடுத்து அவங்களுக்கு வந்து அந்த ஒரு டிஷ்ஷை வந்து கொடுத்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து சமைச்சு முடிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த டேஸ்டிங்க்கான ஒரு ப்ராசஸ் வந்து நடக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நெக்ஸ்ட்டு மெயின் கோர்ஸ் வந்து சமைக்கணும். ஸோ அந்த ஒரு மெயின் கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்து ஸ்டைலில் ஒரு நான்வெஜ் செய்யலாம், இல்லைனா வெஜ்ஜு செய்யலாம். ஸோ இந்த மாதிரியான டிஷ்ஷஸ் செய்யலாம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் வந்து கொடுக்கப்படுது. என்ன என்ட்ரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க குக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கண்ணை கட்டி கட்டி வச்சுருவாங்க. ஸோ ஒரு மணி நேரம் டாஸ்க்கு. ஸோ ஃபர்ஸ்ட்டு பத்து நிமிஷம் கட்டி வச்சுருவாங்க, அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுவாங்க. திரும்பவும் வந்து கட்டி வச்சு கண்ணை மட்டும் வந்து விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அது போயிட்டே இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து எல்லாருமே வந்து குக் பண்ணி முடிக்கிறாங்க ஒவ்வொரு டிஷ்ஷு. ஸோ ஃபைனலாக வந்து டேஸ்டிங்க்கு வந்து வருது. டேஸ்டிங்கில் வந்து எல்லாமே முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து டேஞ்சர் ஜோனில் யார் இருக்கா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறாங்க. Shaalin Zoya and T S K. So Shaalin Zoya வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மீன் வந்து ஃபஸ்ட்டு குழம்பு செய்யலான்னு ஆரம்பித்து அதுக்கப்புறம் பொரியல் மாதிரி செஞ்சு மீனை புளியறன்னு சொல்லி என்னென்னமோ பண்ணி ஒரு நாலாவதாக ட்ரை பண்ணி ஒரு டிஷ் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு ப்ராசஸ் வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து டேஞ்சர் ஜோனில் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மூவ் பண்ணிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து செஃப் ஆஃப் the week வந்து யாரை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Vasanth Vasi அவர்கள். So Vasanth Vasi and K P Sarath இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு கிராமத்து ஸ்டைலில் ஒரு ஃபுட் வந்து செஞ்சுருந்தாங்க. ஸோ அது வந்து டேஸ்டிங் வந்து சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு Winner வந்து கிடச்சிது. ஸோ ஃபைனலாக வந்து இன்றைக்கி எபிசோடோட ஃபைனலான ஒரு கன்க்ளூஷன் இதுதான். பட் காமெடி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா புகழ் கொஞ்சம் நல்லா ஒரு ஒரு சில இடங்களில் சிரிக்க வச்சார். பட் கம்ப்ளீட்டாக த்ரூ அவுட் the show சிரிப்பு இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா மிஸ்ஸிங் தான். ஸோ ராமரும் அங்கங்கே கொஞ்சம் காமெடி பண்ணது பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி எபிசோட். ஸோ இன்றைக்கி எபிசோட் எத்தனை பேருக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா cook with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.